மாதம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய டாக்டர்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து வருமானம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கிளினிக் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுக்கும் வந்து சம்பளம் பத்தலை அப்படின்னு சொல்லி டியூஷன் எடுக்கிறாங்க. அதே மாதிரி சினிமா நடிகர்கள் வந்து படத்தில் வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகிற நடிகர் கூட நூறு கோடி சம்பளம் வாங்குறவர் கூட அந்த சம்பளம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பர படங்களில் நடிக்கிறாங்க. ஆனால் நம்மள இங்கே நிறையா பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஒரு வேலையை கூட உருப்படியாக பார்க்காம நமக்கு வந்து எப்படி வந்து வருமானம் பத்தும் அப்படிங்கிற அந்த அறிவு கூட இல்லாமல் ஒரே வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி செய்யாதீங்க. ஒவ்வொருத்தரும் காலத்துக்கு தகுந்த மாதிரி வேலையை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் இங்கே வந்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து பணத்தை சம்பாதிக்கிறதுல குறியாருங்க. நன்றி.